இலங்கை அரசு முட்டி மோதி இந்த நான்கு மீனவரையுமே கொலை செய்யும் முயற்சியில நடத்தியிருக்காங்க. இதுல ரெண்டு மீனவனை மட்டும் எடுத்திருக்காங்க. ரெண்டு மீனவன் வந்து என்ன ஆனானுமே தெரியல. தொடர்ந்து தொடர்ந்து ரெண்டு மாசமா இதே சம்பவம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து ரெண்டு மாசமா இதே சம்பவம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இலங்கை அரசு எங்க படகை பிடிக்கிறது, எங்க மீனவனை சிறை பிடிக்கிறது, எங்க படகை முட்டி தாத்து எங்க மீனவரை கொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இங்க கேட்கறதுக்கு எந்த நாதியற்ற சீவனா நாங்க மீனவ மக்கள் நின்றுகிட்டு இருக்கோம். நாங்க ஓட்டு போட மட்டும்தான் இந்த மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு நாங்க தேவைப்படுறோமா? ஓட்டு போட மட்டும்தான் நாங்க தேவைப்படுறோமா? எங்க உயிர் உயிரா இல்லையா? எங்க மீனவ பெண்கள் அழுகிறது அழுகுறல கேட்கலையா உங்களுக்கு? நீங்க மத்தியிலையும் மத்தியிலையும் மாநிலத்தை ஆள்றது எதுக்காக? எங்களை காக்கத்தானே. எங்க சாவை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா என்ன? இனிமேலும் ஒரு காலம் நாங்க பொறுக்க மாட்டோம். நீங்க வந்து எங்களுடைய உயிருக்கு உடம்புக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னா மத்தியிலையும் எவனும் ஆள முடியாது, மாநிலத்திலையும் எவனும் ஆள முடியாது. நாங்க மீனவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன நடக்கும் எங்களுக்கே தெரியாது. இன்னைக்கு உயிரை பறி கொடுத்து நின்றுகிட்டு இருக்கோம். இன்னைக்கு உயிரை பறி கொடுத்து நின்றுகிட்டு இருக்கோம். நாங்க தொடர்ந்து இதுல வஞ்சிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்க மீனவர்கள் வந்து எவ்வளவுதான் எங்களை குத்துவிய, இலங்கை அரசும் குத்தி இந்திய அரசும் குத்தி நாங்க வாழ முடியாத சூழ்நிலை நின்றுகிட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்க கணவரையும் எங்க குழந்தையும் நாங்க இழந்து நாங்க எப்படி வாழ போறோம் இந்த பூமியில? எங்களுக்கு உடனடியா வந்து எங்க மீனவனையும் எங்க படகையும் இந்த இந்திய அரசு மீட்டு கொடுத்தே ஆகணும். இந்த இந்திய அரசு மீட்டு கொடுத்தே ஆகணும். ஆமா, எங்க உயிரை வந்து கா பாதுகாக்க வேண்டியது இந்த இந்திய அரசுடைய கடமை தானே. ஒரு மான சுட்டா ஏழு வருஷம் சிறை தண்டனை, ஒரு மான சுட்டா ஏழு வருஷம் சிறை தண்டனை, ஒரு காக்காவை சுட்டா ரெண்டு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கு இந்த அரசு. ஆனா தமிழக மீனவனை இந்த இலங்கை அரசு தொடர்ந்து கொன்னுகிட்டு இருக்கு. இந்த படகை மீனவனையும் முடிச்சுக்கிட்டு இருக்கு, உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா கேட்க நாதியற்று இருந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் எத்தனையோ சின்ன சின்ன போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வேற வழி இல்லை. இந்த தொழிலை விட்டோம்னா எங்களால வாழ முடியாது. தயவு ஊர்ந்து சொல்றேன், இந்த மத்திய மாநில அரசு எங்க கண்ணீரை எல்லாம் உங்களுக்கு நாங்க காணிக்கையாக்குறோம். எங்க மீனவனையும் படகையும் உடனே மீட்டு கொடுங்க. நாம சுகமா மீன் பிடிக்கிற வழிவகை செய்யுங்க.
இப்போ இன்னைக்கு இது சம்மந்தமாக இன்னைக்கு என்ன பண்ண
இல்ல இது சம்பந்தமா இன்னைக்கு எங்க மீனவ பெண்கள்லாம் ரொம்ப எழுத்து உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லும்போது எங்களால அதை தாங்கிக் கொள்ள முடியல. அதனால வந்து அப்படியே கிளம்பி வந்து நாங்கள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணலாம்னு சொல்லி ரோட்ல உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்கு முடிவு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் எங்கேயா இருப்போம். எங்க பிள்ளைகளையும் எங்க கணவரையும் எங்க தொழிலாளி அவ்வளவு பேர் வீடு திரும்பினா தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம்.
இறந்த மீனவரை மீனவர் மீனவரின் உடலை மீட்கிறதுக்கு நடவடிக்கை என்ன மாதிரியான நடவடிக்கை?
நடவடிக்கை இந்த அரசு தான் எடுக்கணும். இந்த தமிழக அரசு மத்திய அரசு தான் எடுக்கணும். எங்க மீனவனை மீட்டு கொடுத்து எங்க உயிர்களை கரைக்கு எங்க ஊருக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்.
பேர்.
என் பேர் காரல் மார்க்ஸ்.